ஹாய் வியூவர்ஸ், S V S கடலை மாவுல வடை செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடலை மாவு வடை செய்ய தேவையான பொருட்கள்: S V S கடலை மாவு ஒரு கப், அரிசி மாவு அஞ்சு டீஸ்பூன், நறுக்கிய வெங்காயம் ஒரு கப், நறுக்கிய பச்சை மிளகாய் ரெண்டு, சீரகம் கால் டீஸ்பூன், சோம்பு கால் டீஸ்பூன், கருவேப்பிலை ரெண்டு இனுக்கு, மல்லி இலை ரெண்டு இனுக்கு, தேவையான அளவு உப்பு. ஒரு பெரிய பவுல்ல ஒரு கப் கடலை மாவு, அஞ்சு ஸ்பூன் அரிசி மாவு, நறுக்கிய வெங்காயம், நறுக்கிய பச்சை மிளகாய், கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் சோம்பு, தேவையான அளவு உப்பு, மல்லி, கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கொஞ்சமா தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். பாருங்க, இந்த பதத்துல இருந்தா போதும். பிணைஞ்சு வச்சிருக்க மாவை முதல்ல கையில உருட்டிக்கலாம். அடுத்து உள்ளங்கையில தட்டி மொத்தமா இதை போல வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு இரும்பு கடாயில வெயிட் மால்ட் கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் தட்டி வச்சிருக்க வடையை மெதுவா ஒவ்வொன்றா போடணும். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போடுங்க, அப்பதான் ஈவனா அவியும். மூணே நிமிஷத்துல வெந்துடும். டார்க் ரெட் கலர்ல வந்துருச்சு. இப்போ எண்ணெயை வடிய விட்டு எடுத்துடலாம். அவ்வளவுதான், பத்தே நிமிஷத்துல ரொம்ப டேஸ்டான கடலை மாவு வடை செய்யலாம். வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்கு டக்குன்னு செஞ்சு அசத்தலாம். நீங்களும் இதை வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
S V S செய்த பலகாரம். S V S காரம் டேஸ்டியாக மாறும், அக்மார்த்தரத்தில் இருக்கும், அதுவே எனக்கு பிடிக்கும். S V S இனிப்பும் டேஸ்டியாக மாறும், குழந்தைகளுக்கும் பிடிக்கும், அட எல்லோருக்கும் பிடிக்கும்.
டேஸ்டியான பலகாரங்களுக்கு S V S மாவு வகைகள். S V S.